விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் பணியாற்றும் கொசுப்புழு ஒழிப்பு தொழிலாளர்களுக்கு 5 வருடங்களாக ஊதிய உயர்வு வழங்காததை கண்டித்து வரும் பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்க உள்ளதாக தெரிவித்துள்ளனர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் கடந்த 2013ஆம் வருடம் பரவிய டெங்கு காய்ச்சலின் மூலம் 20க்கும் மேற்பட்ட சிறு குழந்தைகள் பலியாகினர். இதனைத் தொடர்ந்து 42 வார்டுகளிலும் கொசுப்புழு ஒழிப்பிற்காக ஒப்பந்த முறையில் பெண் தொழிலாளர்கள் பணியமர்த்தப்பட்டனர். தற்போது 150க்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வருகின்றனர். தொடக்கத்தில் நாள் ஒன்றுக்கு 144 ரூபாய் கொடுக்கப்பட்டு வந்த நிலையில் கடந்த 2018ஆம் ஆண்டு ரூபாய் 208 வழங்கப்பட்டது. இதற்கு பிறகு இதுவரை ஊதிய உயர்வு வழங்கப்படவில்லை. கொசு புழு ஒழிப்பு பணிகளுடன் குப்பையின் தரம் பிரித்தல், நகராட்சி வரி வசூல், தேர்தல் பணிகள் என பல்வேறு பணிகள் வழங்கப்படுகிறது. மேலும் கட்சி நிகழ்ச்சிக்காக சீருடை அணிந்து மாவட்டத்தின் பல்வேறு இடங்களுக்கு அழைத்து செல்லப்படுவதாகவும் சில நேரங்களில் இரவு வரை தங்களை அரசியல் கட்சியினர் அலைக்கழிப்பதாகவும் பெண்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இதற்கு தனியாக ஊதியம் வழங்கப்படுவதில்லை எனவும் பெண்கள் ஆதங்கம் தெரிவித்தனர். இதுகுறித்து கேட்டால் திறமையற்ற ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்க முடியாது என அதிகாரிகள் கூறுவதாகவும் தெரிவித்தனர். மேலும் சில இடங்களில் தனியாக சென்று பணியாற்றும் நிலையிலும் இதுவரை அடையாள அட்டை, சீருடை, பாதுகாப்பு உபகரணங்கள் என எந்த சலுகைகளும் இவர்களுக்கு வழங்கப்படவில்லை. இதனை கண்டித்து கொசுப்புழு ஒழிப்பு பணியில் ஈடுபடும் 150க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களின் குடும்பத்தினர் வரும் பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாகவும் எந்த கட்சிக்கும் வாக்களிப்பதில்லை எனவும் முடிவு செய்துள்ளதாக தெரிவித்தனர்.
என் பேர் அன்னக்கிளி. நகராட்சியிலேருந்து டிபிசி கொசு ஒழி பணியாளர்கள் நாங்கள் பேசுகிறோம். நாங்கள் இதில் வந்து 150 பேர் நாங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். 10 வருஷ காலமும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து அரசாணை வந்தும் காசு எதுவுமே கொடுக்கல. எங்களுக்கு பணமே எதுவுமே பிஎஃப் ரூபாயாவா சம்பளத்தையா எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் வந்து விருதுநகர் மாவட்ட கலெக்டர்கிட்டையும் நாங்கள் மனு கொடுத்துட்டோம், நகராட்சியிலையும் மனு கொடுத்துட்டோம், சிஐடி சங்கத்திலேருந்து வந்து கேட்டாங்க, எந்த இதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. தங்கப்பாண்டி எம்எல்ஏ ஐயாட்டையும் ஒரு 3 தடவை போய் கேட்டோம். நீங்கள்லாம் வந்து என்ஜாய் பண்ணுற ஆளுகளாக இருக்கீங்க, திறமையற்ற பணியாளர்கள் நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு நாள் சம்பளம் 48 ரூபா தான் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. மொத்தம் ஒரு மணி நேரத்துக்கு 48 ரூபா, 4 மணி நேரம் தான் எங்களுக்கு வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் கொரோனா நேரத்துலலாம் நாங்கள் கஷ்டப்பட்டு வேலை பார்த்தோம். அதுக்கு கூட ஒரு எதுவுமே எங்களுக்கு பார்க்க மாட்டேங்கிறாங்க. மற்றபடி மற்ற வேலைகள்லாம் உள்ள நகராட்சியில் என்னென்ன வேலை இருக்கோ அத்தனை வேலை எங்கள் கையில் தான் கொடுத்துறாங்க. வரி வசூல்ல இருந்து கொரோனாக்கு மருந்து ஊத்துறதுல இருந்து டெங்கு காய்ச்சல் முதற்கொண்டு எல்லாமே நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் சம்பள உயர்வு மட்டும் செய்ய மாட்டேங்கிறாங்க. வெறும் 208 மட்டும்தான் இப்போதைக்கு நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம். 10 வருஷம் வேலை பார்த்துட்டோம். விருதுநகர் மாவட்டத்தில் வந்து அனைத்து பகுதியிலுமே 400 416 சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஃபுல் டைம் தான். எங்களுக்கு 2 கையெழுத்து வாங்குறாங்க. காலை ஒரு கையெழுத்து, மத்தியானம் ஒரு கையெழுத்து வாங்குறாங்க. நாங்கள் ஃபுல் டைம் வந்து எங்களுக்கு ஆஃப் நைன் தான் கொடுக்குறாங்க. எங்களுக்கு வந்து பார்க்க விடலை. ஆனால் மற்ற வேலைகளுக்கு எதுக்கும் ஒரு மீட்டிங்காக இதை யாராவது வந்தாங்கன்னா அவங்கள வந்து கூப்பிட்டு போயிடுவாங்க. எங்களை கலர் சேலை கட்டி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. மத்தியானத்துக்கு அப்புறம் வேலை வச்சுருக்கோம் வாங்க அப்படின்ட்டு. காலை ஒரு கையெழுத்து, மாலை ஒரு கையெழுத்து.
அதுக்கெல்லாம் சம்பளம் கிடையாது. இப்போ எலெக்ஷன் டியூட்டியும் போடுவாங்க, ஆனால் அதுக்கு 200 ரூபா தான் சம்பளம் கொடுப்பாங்க எங்களுக்கு.
ஃபுல் டே
நாங்களும் இப்போ இந்த 3 வருஷமாக எலெக்ஷன் டியூட்டியும் பார்க்குறோம். காலையில் 6 மணிக்கெல்லாம் போயிட்டு வர சொல்லிடுவாங்க எங்களை. முன்னாடி வந்தால் தான் நாங்கள் அந்த இதுக்கு அனுப்பணும். 7 மணி டியூட்டினா 6 மணிக்கே வர சொல்லிடுவாங்க. வந்து அந்தந்த இதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. எங்களுக்கு வந்து சம்பள உயர்வை செய்யணும். இந்த ஆட்சியில் எங்களுக்கு எதுவுமே கண்டுக்கிறல. சொல்கிறதுக்கு என்ன எதுவுமே எங்களுக்கு சொல்லலை.
சம்பளம் உயர்வு வேணும்.
யூனிஃபார்ம் கிடையாது. யூனிஃபார்ம் வந்து நாங்கள் தான் எடுத்து நாங்கள் தான் காசு போட்டு நாங்கள் இது பண்ணிட்டு இருக்கோம்.
யூனிஃபார்ம் வந்து நாங்களா தான் எடுத்தோம்.
அவங்க எதுவுமே கிடையாது. ஒரு வாளி முதற்கொண்டு, ஒரு பேட்டரி முதற்கொண்டு, ஒரு பேனா முதற்கொண்டு நாங்கள் தான் வாங்க வேண்டியதாக இருக்கும். நீங்கள் என்ன செய்யணுன்னே தெரியல.
எங்களுக்கு சம்பளம் வேணும்.
நாங்களும் எல்லா இடத்துலையும் போய் மனு கொடுத்துட்டோம், போராட்டம் பண்ணிட்டோம்.
போராடியும் பார்த்துட்டோம்.
இப்போ விருதுநகர் கலெக்டரவே பார்த்தாச்சு, அவர் அரசானே கொடுத்தாங்க. அது வந்து ஆனால் இந்த தடவை நாங்கள் ஓட்டு யாருக்குமே போடலை, போட மாட்டோம். நாங்கள் சம்பள உயர்வு செஞ்சால் தான் ஓட்டே போடுவோம்.
சம்பளம் உயர்வு கொடுத்தாருன்னா 11 வருஷமா வேலை பார்க்குறோம், சம்பளம் கிடையாது.
11 வருஷம் வேலை பார்த்துட்டோம். என்ன
ரெண்டு வேலை.
பண்ணணும்? ஆனால் ஓட்டு இந்த தடவை நாங்கள் போட மாட்டோம்.